மதிமுக என்பது ஒரு பெரும் கனவு. அது என்ன மாதிரியான கனவு அப்படின்னா, நான் என்னுடைய கல்லூரி காலத்தில் உருவான ஒரு மாபெரும் எங்கள் தலைமுறையினுடைய கனவாக அந்த இயக்கம் இன்றைக்கும் தமிழ்நாட்டிலே களமாடி கொண்டிருக்கிறது. எங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஆண்ட ஆள்கின்ற கட்சிகள் மீது பெரிய விருப்பம் இல்லை. விமர்சனங்கள் இருந்தது. நாங்கள் எங்களுக்கு கல்லூரி காலத்தில் விமர்சனங்கள் இருந்தது, கடுமையான விமர்சனங்கள் இருந்தது. அன்றைக்கு கடுமையான ஒடுக்குமுறை எதிர்கொண்ட ஒரு மாணவ சமூகமாக நாங்கள் இருந்தோம். அந்த சமயத்திலே ஈழத்திலே பெரும் விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. ஈழ விடுதலை போராட்டத்தையும் தமிழ்நாட்டினுடைய உரிமையையும் மைய கொள்கையாக வைத்து சமரசம் இல்லாமல், எந்த ஊழலுக்கும் ஆட்படாமல், எந்த கெட்ட பெயரையும் பெற்றுவிடக் கூடாது என்கின்ற கவனத்துடன் இருக்கக்கூடிய ஒரு கட்சி எழாதா என்று அன்றைக்கு இளைஞர்களிடத்திலே பெரிய கேள்வி இருந்தது. அந்த கேள்விக்கு விடையாக வந்ததுதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்.